யார்றா அவன்? யார்றா அந்த பையன்?
அமலா பிச்சு குடு.
ஆ, Amala பிச்சு குடா.
Amala பிச்சு குடு.
பிச்சு புடுவோம், பிச்சு பார்த்துக்க, பேர் சொன்னி என்ன? ஆ, ஒரு முத்து முத்து. அம்மாடி.
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வாடா. உனக்கு தரேன்.
ஆ, மாமாவுக்குடா.
மாமாவுக்கு ஒரு முத்தம் குடுறா. ஏ, அப்பாடா. கொண்டா, பிரிச்சு தரேன். இது அக்காவுக்கு, இந்த அக்காட்ட கொடுத்துரு.
அக்கா.
இவ அக்கா, ஐயோ, நான் அக்கான்னு கூப்பிடுது பாப்பா. இது என்ன மீனுப்பா?
இது பஞ்சர் பண்ணி சொல்லுவாங்க, கீழே கொட்டுறேன் பாரு. ரோடு கண்டாது.
இங்கிட்டு வாக்கா, நீ தள்ளியாக. பாருங்க, எங்கள் அப்பா மீன் வாங்கிட்டு வந்ததும் இல்லாமல் காலையிலேயே ஆய போகுது. எங்கள் அப்பா தான் ஆய போகுது இன்னைக்கு. இது வந்து நாட்டு மீன் தான். ஆனால் வந்து இது வந்து குட்டி குட்டியாக தான் கிடைக்கும். ஆனால் இது கொஞ்சம் பெருசாகிடுச்சு இப்போ. இது உள்ளேயெல்லாம் சனை இருக்கும் தானேம்மா? ஆ, சனை எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்து வந்துரு மகி, ஓடு, உனக்கு தானே பிடிக்கும். இது வந்து குட்டி குட்டி குட்டியாக தான் கிடக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்குது.
கிடையாது, அப்படியே ஆஞ்சி அப்படியே பண்ணால் நல்லா இருக்கும் இது.
அதனால் எங்கள் அப்பா காலையில் தூங்குன எங்களை இப்போ எழுப்பி விட்டு மீன் ஆய வர வச்சுருக்கு எங்கள் அப்பா. பாருங்க, சாம்பலை தூவணும், ஆய வேண்டியதுதான். இப்போ இந்த மீன் எவ்வளோப்பா?
இந்த மீன் 500 ரூபா.
சொல்லுப்பா, உண்மையை சொல்லுப்பா நீ.
உண்மைதான். 3 கிலோ இது.
ஆ, எங்கள் அப்பாவோட நண்பர் குளத்து மீனாம்மா. எங்கள் அப்பா போணுச்சான், பொறிக்க போட்டுச்சான், வந்துருச்சான். எங்கள் அம்மா அப்பாவும் மீன் ஆய வராங்க.
தேய்ச்சி போட முடியாது. செங்கல்ல தேய்ச்சி போட்டீங்கன்னா.
நீ தேய்ச்சி தேய்ச்சி போட்டா அப்பா ஆஞ்சிருமா?
அது யாது?
சனை எடுக்கிறதுக்கு இப்போ.
ஏன்னா
அது இப்போ ஒன்றும் அறிஞ்சிடாண்ணா.
அப்பா, அதெல்லாம் அரையலை, நீ வேலையை பாரு. நீ தேய்ச்சி மட்டும் கல்லில் போடு.
அந்த மீன் வாங்குறப்போம்ல, அந்த இருக்குல்ல, அது பேர் ரெட் கலர்ல இருக்கு பாத்தியா? அது இந்த மாதிரி இருந்தாலும் உயிர் மீன், நல்ல மீன்.
இந்த இருக்கு பாரு,
கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வேற மழை கலர் ஆயிட்டு வச்சுக்கோயேன், சிவப்பு கலர் மாதிரி.
அது வீணாக போன மீன் அர்த்தம்.
இது எல்லாம் உயிர் மீன் இப்போ பிடிச்சது. அந்த குளம் ஏலம் எடுத்திருக்காங்களா அந்த மாமாவோட?
மீன் இந்த வருஷம் முறையான மீன்.
ஆ. நம்ம பிடிக்கிறப்பெல்லாம் அப்பா தெற்க தெருக்காரவங்கள்ட்ட சும்மா கொடுத்துட்டு வந்துடும்.
அவன் சொல்லணும் போக மாட்டான். காலையிலே நீ வா, குளத்துக்கு வாடா, குளத்துக்கு வாடா, மீன் எடுத்துட்டு போடான்னு சொன்னான். அதெல்லாம் போக மாட்டான் குளத்துக்கு.
முந்தா நாள் எல்லாம் திருவிழாக்குனாலாம் முந்தா நாள் மீன்.
அங்கே.
மீன் முறையான மீன். அது வந்து அவங்க அப்பா நண்பர் கூட. அது ஒரு ரீசன். இன்னொன்று வந்து நம்ம வீட்டு டீப் எடுத்து
ஓஹோ, நம்ம டீப்பு அங்கே தான் இருக்குது. அதனால எல்லாத்துக்கும் சமம். ஆனால் அந்த மீன் எத்தனை கிலோப்பா இருக்கும்?
3 கிலோ.
3 கிலோ இருக்கும்.
3 கிலோ.
நம்ம வாங்கணுமா 1 கிலோ 200 ரூபாமலா?
ஆமாம், இந்த மீன்.
20 ரூபா.
இதா? 220 ரூபா விற்கிறாங்க ஆற்றுல.
220ஆ 240 தெரியல.
220.
240ப்பா.
220 ரூபா போடுறாங்க கெண்டை மீன். இதை அதோட இதை கூட தான் போடணும்.
இல்லை, கெண்டை மீன் 250 ரூபா எங்கள் ஊரில்.
எங்கள் ஊரில் 240.
வஞ்சர பொடி இது கூட தான் போடுவாங்க.
அன்னைக்கு அமுதம்மா வந்து 250 ரூபாய்க்கு வாங்கினாங்க. நான் வந்து 100 ரூபாய்க்கு வாங்கினேன். ஒரு அரை கிலோ. அரை கிலோ கிடையாது, அவர் கரெக்டாக போடுவாங்க ஒரு இதாக.
400 கிராம்.
இந்த பக்கம் நெந்தில்.
இன்னைக்கு மூஞ்சி கழுவிட்டியா? ம். எங்கள் அம்மா அப்பா வந்து மீன் ஆயிராங்க எங்கள் அக்கா சப்போர்ட்டுக்கு. ம். சுறுசுறுப்பு கம்மியாயிடுது. ஆ, அதானே. ஏன்னு நீ தான் சொல்லணும். உடம்பு முடியாத மாதிரியே இருக்குது, காய்ச்சடிக்குதா?
அன்னைக்கு என்ன பண்ணு சக்கா விடு விட்டுன அன்னைக்கு?
ஆ.
ஒன்றும்
ம்.
ஒன்றும் பண்ணல.
ஆ, ஒன்றும் பண்ணாதப்ப.
அங்கே எங்கே அங்கே போகிறாங்க தான்.
ஆ.
ஆனால் தலைக்கால்
தலைக்கால் புரியலை. வீடு ஓட்டுறதுனால.
வேலை பார்க்கல.
ஒரு வேலை பார்க்கல வீட்டில்.
மதி கேட்குறா, அம்மா தான் சோறாக்குனது.
ஆ.
பிரியாக்கா குழம்பு வச்சது.
நீ என்ன பண்ண?
அத்தை ரசம் வச்சது. நீ என்ன பண்ணன்னு கேட்குறாங்க.
அப்புறம் 2 நாள் கழிச்சு எனக்கு இடுப்பு வலி தாங்க.
ம், இடுப்பு வலி தாங்க.
இடுப்பு வலினா தாங்க முடியல பாரு.
தண்ணியை குறைச்சிடுமா? தண்ணி ஊற்றி, தண்ணி பத்தல. ஆமாம், மீன் குழம்பு தாளிக்கிறோம் வீட்டுக்குள்ளரையே. மீன் அலசியாச்சா இல்லையா?
அலசியாச்சு.
அலசியாச்சா? இங்கே மீன் குழம்பு உள்ளார தாளிச்சிட்டு இருக்கோம். இங்கே வெளியில் விறகடுப்பில் வந்து சாப்பாடு இருக்கு இங்கே.
ஓ, இங்கே வச்சாச்சா சாப்பாடு?
சாப்பாடு வந்து வெளி அடுப்பில் இருக்குது. நாங்கள் உள்ளார குழம்பு. இன்னைக்கு வந்து காலை சமையலே எங்கள் வீட்டில் மீன் குழம்பு. அது ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சிட்டு வந்த மீன், குளத்து மீன். வெங்காயம் நல்லா வதங்கும்.
யார்றா அவன்? யார்றா அந்த பையன்?
Amala பிச்சு கொடு.
ஆ, Amala பிச்சு குடா.
Amala பிச்சு கொடு.
பிச்சு விடுவோம், பிச்சு பார்த்துக்க. பேர் சொன்னி என்ன? ஆ, யாரு முத்து முத்து. அம்மாடி.
இங்கே வாடா, இங்கே வாடா, இங்கே வாடா. உனக்கு தரேன்.
ஆ, மாமாவுக்குடா.
மாமா முத்தம் கொடுறா. ஏ அப்பாடா. கொண்டா, பிரிச்சு தரேன். இது அக்காவுக்கு, இந்த அக்காட்ட கொடுத்துரு. ம்.
அக்கா.
இவ அக்கா, ஐயோ, நான் அக்கான்னு கூப்பிடுது பாப்பா. இந்த அக்கா, அக்காட்ட கொடுன்னு. ஹார்ட் மிட்டாய் மாமாட்ட காமி.
இந்த பெரிய அக்கா வராங்க பாரு, பெரிய அக்கா.
எதை கொடுத்தாலும் சாப்பிட்றேன், நான் மனநிலைமையில இருக்கிறேன். பழையது கொடுத்தாலும்
மாமா, மீனை வருங்க வறுக்கிறதுக்கே எவ்வளவு.
இன்னும் சரியா இது பண்ண விட்டீங்க, வெள்ளை வெள்ளையா இருக்கு.
என்ன பண்ணாம விட்டுட்டோம்?
இது என்ன மிளகா பொடி போட்டிருக்கியா?
எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். மஞ்சள் தூள்.
இது என்ன பண்ண போறீங்க?
என்னமோ.
வறுக்கிறதா?
ஆ, மஞ்சள் தூள், ஆமா.
மீனையுமா? குழம்பு வைக்க வேண்டியதுதானே?
குழம்பு நிறைய இருக்கு. மஞ்சள் தூள், மிளகாய் தூள்.
இதை வறுத்து எடுக்கிறதுனா 2 லிட்டர் தண்ணியா தேவைப்படுமே.
ஆமா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு, சோம்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக கரம் மசாலா எல்லாம் போட்டு பரட்டி.
போட்டு தவறி.
சரி, உங்க அக்காவுக்கு வர மாதிரி இட்லியாக தான் வாங்கிட்டு வர்றோம்ல. இந்த மாதிரி தலை சுற்றி விழுந்துருவாங்க, தலை சுற்றி விழுந்துருவாங்க. அப்புறம் அந்த முறுக்கு இருக்கு பாருங்க, எடுத்து சாப்பிடுங்க.
முறுக்கெல்லாம் எனக்கு சாப்பிட்ற மனநிலைமையில இல்லை.
அவளுக்கு சோறு தான் வேணுமாண்டி.
என்ன வேணும் உனக்கு?
சோறு வடிக்கிற வடிதட்டு.
அங்கே தானே இருக்கும். இங்கெல்லாம் கழுவிட்டு வந்துட்டாங்க.
நல்லா மசாலா பசைஞ்சு ஒரு 10 நிமிஷம், 20 நிமிஷம் ஆகும். குழம்பு ரெடி ஆனவுடனே தான் இருக்கும். அப்படியே ஊறட்டும், அதுக்காக தான்.
முட்டை என்ன பண்ண போறீங்க?
முட்டை வந்து அந்த மீன் முட்டையை பொரிச்சு கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. மீன் வந்து சாணி கண்ட மீனாம்மா. இதுக்குள்ளே சனை நிறைய இருக்கும். அதனால சனை நிறைய எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து முட்டை வச்சு அப்படியே பொரிக்க போகிறோம்.
ஆனால் அந்த மீனில் முள் இருக்குமா?
ஆனா இது பாத்தீங்கன்னா அப்படியே வயிறு மட்டும் அம்மா பெருசு.
அம்மா பெருசு இருக்கும் அந்த மீனுக்கு.
அந்த செனையை எடுத்துட்டோம்னா ஒண்ணுமே இருக்காது.
பாய்.
அவ்வளோ, ஒரு 10 நிமிஷம் ஊற போ, போ, அங்கே போ. சோறு வடிச்சாச்சு. அடுத்து வந்து மசாலாலாம் செஞ்சு வச்சுருந்தோம். மீனை வறுக்க வேண்டியதான். கெட்டப்பு எப்படி இருக்கு? ஒரு ரெண்டு ட்ரிப்பாக போட்டு விட்ருவோம்.
போதும்ல, திருப்பி போடணும்ல.
நல்லா ஒரு சைடு வேகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறேன். தீயை கொஞ்சம் குறைச்சி வச்சுப்போம். அப்போ தான் உள்ளதெல்லாம் நல்லா வேகும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும்.
சாப்பிட்டுட்டு வாங்கிக்கலாம்.
டக் டக் டக்குன்னு சாப்பிடணும், வேடிக்கை பார்க்க கூடாது.
மாமா, மீன் முட்டை. இந்த மீன்ல வந்து சனை நிறைய இருக்கும். அதனால மீன் முட்டை. இந்த மகி மீன் இதுக்கு இந்த கொடுத்தாச்சு.
டக் டக்குன்னு இங்கே வச்சுட்டு போய் டக் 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 டக்குன்னு சாப்பிடணும். இப்போ சாப்பிட்டுட்டு போ, ஜூஸ் வாங்க போகணும்ல.
அம்மா, சரி, சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா என்னன்னு சொல்றியா மாமாட்ட? ஆ, சாப்பிட்டு சொல்றேன்.
காரமாக இருக்கும் போல இருக்கு. ம்.
என்னது, என்னவா இருக்கு? காரமா இருக்கா? ஐயையோ. இந்த ஆகாசம் தாண்டா காரத்தை போட்டுட்டான். பொண்ணு சொல்லு. ஆகாசம் தாண்டா காரத்தை போட்டு தாக்கிட்டான்டா ஆகாசு. ஏ, மீன் முட்டை சாப்பிடுவீங்களா ஆகாசு? அங்க வை, நான் எடுத்துக்கிறேன். தட்டுல ஓரமா வை, ஓரமா வை.
முட்டை சாப்பிட்றேன், முட்டை சாப்பிட, மீன் முட்டை.
ஆகாசு.
ம், சம்பளம்.
உங்களுக்கு தட்டு சாப்பாடு போட்டுருக்கா?
ம் ம் எனக்கு ஏதோ பல்லு விளக்கலாம்.
சரி, வந்துருங்க நீங்க அப்புறம். சொல்லவா?
ம் ம்.
ம். எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு காலை சமையல். மணி என்ன? கரெக்டாக மணி 10. 10 மணிக்கெல்லாம் காலையில் தண்ணி மீன் குழம்பு, மீன் வறுவல், மீன் முட்டை பொரியல்லாம் செஞ்சு காலையிலே சமையல் முடிஞ்சிருச்சு.
கொண்டார கொண்டார.
சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. குழம்பெல்லாம் எப்படி இருக்கு? மீன் முட்டை எப்படிதான் இருக்கு? நல்லா இருக்கா? முட்டை தின்னுடா இது.
முதல்ல உங்கள் அக்காவுக்கு சாப்பாடு கொடுங்க. காலையிலேருந்து பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
முட்டை தின்னு பாரு.
பசிக்குது இல்லை, குளிச்சுட்டாரே, அதான் பசிக்குது.
மீன் முட்டை வச்சு விட பாப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். முட்டை தின்னு பாரு.